அடுத்ததாக நாம் 29வது அதிகாரத்துக்கு செல்வோம். 29வது அதிகாரம், ஏசாவை ஏமாற்றிய யாக்கோபு தனக்கு ஏற்ற ஒரு ஏமாற்று பேர்வழியாகிய தன் மாமன் லாபானை சந்தித்து ஏமாற்றப்பட்ட நிகழ்வுகளை பதிவு செய்கிறது. அதாவது எப்படி இவன் தன் தாய் தந்தையையும் சகோதரனை ஏமாற்றினானோ அதற்கு எந்த விதத்திலும் சளைத்து போகாமல் லாபான் இவனை ஏமாற்றினான். அதைத்தான் இந்த 29வது அதிகாரம் பதிவு செய்கிறது. சரி, ஒரு சில வசனங்களை நாம் 29 அதிகாரத்தில் படிப்போம். யாக்கோபு பிரயாணம் பண்ணி கீழ்த்திசையாரின் தேசத்தில் போய் சேர்ந்தான். கீழ்த்திசை என்பது கிழக்கு திசை. நம்ம ஆதியாகமத்தில் சில பகுதிகளில் இதற்கு முன்பு படிக்கும்போது கிழக்கு திசை முற்காலத்திலே பல வேளைகளிலே சாபத்திற்கு அல்லது ஆசீர்வாத குறைவுக்கு அடையாளமாக காணப்படுகிறது. இங்கேயும் அவன் வாக்குத்தத்த தேசத்தை விட்டு புறப்பட்டு வாக்குத்தத்தம் பண்ணப்படாத ஒரு இடத்திற்கு கீழ்த்திசைக்கு போகிறான். அங்கே அவன் ஏமாற்றப்பட்டதையும் நாம் பார்க்கிறோம். சரி, இப்போ இன்னொரு தகவல் இந்த இடத்துல நாம் அறிந்திருக்க வேண்டும். யாக்கோபுக்கு இப்போது 77 வயசு. சற்று ஆச்சரியமாக இருக்கிறது. 77 வயசு சேரும் அவன் திருமணம் செய்யவில்லை, கூடாரத்திலே வாழ்ந்திருக்கின்றான். அதெல்லாம் நமக்கு கேட்பதற்கு சற்று ஆச்சரியமாக இருக்கிறது. யாக்கோபுக்கு இப்போது 77வது வயசு. அப்போ 77வது வயசில் தான் ஓடி இருக்கிறான். சரி, இவனமாக அவன் கீழ்த்திசை அந்த இடத்துல சென்று, அதாவது ஏகதேசம் அந்த ஆரான் பகுதிக்கு வந்து விட்டான். தன்னுடைய மாமனாகிய லாபான் இருக்கிற பகுதிக்கு வந்து விட்டான். அங்கே அவன் போகும்போது அங்கே சில மேய்ப்பர்கள் ஆடுகளுக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக காத்திருக்கிறார்கள். அப்போது அவர்களோடு அவன் உரையாடி, ஏன் நீங்கள் இன்னும் ஆடுகளுக்கு தண்ணீர் கொடுக்கவில்லை என்று சொல்கிறாங்க. அப்போது அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் எல்லோரும் சேர்ந்த பின்புதான் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டுவோம் என்று சொல்கிறாங்க. அது காரணம் என்னவென்றால், அந்த தண்ணீர் இருக்கிற கிணத்தை பெரிய கல்லால் மூடியிருப்பார்கள். இந்த கல்லால் மூடியிருப்பதற்கு முக்கியமான காரணம் உண்டு. ஒன்று, அந்த வெயில்னாலே தண்ணீர் ஆவியாகிவிடக்கூடாது, அது ஒரு காரணம். ரெண்டாவது, அந்த இடங்களிலே தண்ணீர் கிடைப்பது மிக அரிது அந்த காலங்களிலே. ஆகவே தண்ணீரை பிறர் கண்டு அதை கொள்ளையடித்து சென்று விடக்கூடாது, அது ஒரு காரணம். மூன்றாவதாக, அந்த கல்லை மூடாமல் இருந்தால் விலங்குகள் அதற்குள்ளாக விழுந்து விலங்குகளும் இறந்து போகும், தண்ணீரும் பாழ்பட்டு விடும். இந்த காரணங்கள்னால்தான் கல் வைத்து மூடி வச்சிருப்பாங்க. எல்லா மேய்ப்பர்களும் வந்த பின்பு எல்லோரும் சேர்ந்து அந்த கல்லை அகற்றிவிட்டு ஆடு மாடுகளுக்கு தண்ணீர் காட்டிவிட்டு பின்பும் அதை மூடி வைத்து விட்டு சென்று விடுவார்கள். இது அவருடைய வழக்கம். இதை அவர்கள் இவனுக்கு சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, அவன் இப்போ அவர்களை விசாரிக்கிறான், நீங்கள் நாகோரின் குமாரனாகிய லாபானை அறிவீர்களா என்று கேட்குறான். எந்த வசனத்தில்? 5ஆம் வசனத்தில். இப்போ நமக்கு ஒரு கேள்வி, இந்த நாகோரின் குமாரன் அல்ல லாபான், லாபான் பெத்துவேலுடைய குமாரன். அப்படியானால் எதனால் நாகோரின் குமாரனாகிய லாபான் என்று இவர் சொல்கிறார்? அது அந்த காலத்து வழக்கம். என்ன வழக்கம் என்றால், நாகோருடைய பேரன் தான் லாபான். சில வேளைகளிலே அந்த தாத்தா அல்லது முற்பிதாக்களுடைய பெயரிலே முற்பிதாக்களை தந்தையாக கருதி அவருடைய சந்ததியை சொல்வது அந்த கால ஒரு இலக்கிய வழக்கமாக இருந்தது, அல்லது பேச்சு வழக்காக இருந்தது. அதனால தான் நாகோரின் குமாரனாகிய லாபான் என்று சொல்கிறானே தவிர மற்றபடி யாக்கோபுக்கும் தெரியும் நாகோரின் குமாரனாகிய பெத்துவேலுடைய குமாரனாகிய லாபான் என்பது ஈசாக்குக்கு யாக்கோபுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அந்த விசாரிப்பதற்காக மட்டும்தான் அந்த வார்த்தையை சொல்கிறான். அப்போது அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு தெரியும், இந்த லாபானுடைய குமாரத்தியாகிய ராகேல் அங்கே ஆடுகளை மேய்த்து கொண்டு வருகிறாள் என்று காட்டி கொடுக்கிறார்கள். இந்த இடத்துல ஒன்றையும் கவனிக்க வேண்டும். பொதுவாக அந்த காலத்திலே பெண்கள் ஆடுகள் மேய்ப்பதில்லை, ஏனென்றால் அது பாதுகாப்பானது அல்ல. ஆனால் பல வேளைகளிலே பெண்கள் மேய்ப்பதும் உண்டு. அது எதுக்காக என்றால், பொதுவாக ஆண்கள் இல்லாத குடும்பத்திலே பெண்கள் மேய்ப்பார்களாம். ஆனால் இந்த லாபானுடைய குடும்பத்திலே பார்க்கும்போது அங்கே ஆண்கள் இருந்தார்கள் என்று பிற்காலத்திலே பார்க்கிறோம். அப்படியானால் ஏன் இவர்களை அனுப்பினார் என்றால், ஒருவேளை இவர்களுக்கு திரளான மந்தைகள் இருந்திருக்க வேண்டும். ஆகவே இந்த ராகேலும் ஆடு மேய்க்க வந்திருக்கலாம். இன்னொரு காரணத்தையும் சொல்கிறாங்க, பெண்கள் ஆடு மேய்க்க போவது தனக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேடி செல்வதற்கும் அந்த முறையை பயன்படுத்துவார்களாம் அந்த காலத்தில். நம்முடைய நாடுகளில் அப்படி இருந்ததில்லை. ஆனால் அந்த நாடுகளிலே அந்த காலத்திலே பொதுவாக பெண்கள் ஆடு மேய்க்க செல்ல மாட்டார்கள். ஆனால் மேய்க்க செல்வதற்கு முக்கியமான ரெண்டு காரணம். ஒன்று, ஆண் வாரிசுகள் இல்லாமல் சொல்லுவாங்க, அல்லது தனக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை பிற மேய்ப்பரிடம் தேடி கண்டுபிடிப்பதற்காக இவள் பெண்களே ஆடுகளை மேய்க்கச் செல்வது உண்டாம். ஒருவேளை இவள் அந்த நோக்கத்திலே வந்திருக்கலாம். ஏன்னா இவளுக்கு சகோதரர் உள்ளபடியினாலே இந்த ரெண்டாவது காரணத்தினாலே அவள் இங்கே வந்திருக்கலாம். அப்படி அவளை கண்ட உடனடியாக யாக்கோபு ஓடி சென்று அவளை கட்டி சென்று முத்தமிடுகிறான். ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு முத்தமிடுகிற நிகழ்வு பைபிளிலே இந்த இடத்தில்தான் முதலாவதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அது அன்றைக்கு காலத்தில் அது ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதான். உறவினர்களுக்குள்ளாக அவனமாய் கட்டி அணைத்து இரண்டு கன்னங்களிலும் அந்த முத்தமிடுவார்கள். அதுதான் வழக்கம். அது அவருடைய குடும்ப உறவுக்கும் அன்புக்கும் அடையாளமாக காட்டப்படுகிறது. அதை வேறு தவறான கோணத்திலே பார்க்க வேண்டிய எந்தவித தேவையும் இல்லை. இவனமாக அவர்கள் பேசும்போது ராகேலை அவன் முத்தமிட்ட பின்பு, ராகேல் அவர்களோடு பேசிய பின்பு ராகேல் ஓடி சென்று தன்னுடைய தகப்பனாகிய லாபான்னு சொல்கிறான். 13ஆம் வசனம். லாபான் தன் சகோதரின் குமாரனாகிய யாக்கோபுடைய செய்தியை கேட்டபோது அவனுக்கு எதிர்கொண்டோடி அவனை கட்டி கொண்டு முத்தம் செய்து தன் வீட்டிற்கு அழைத்து கொண்டு போனான். அவன் தன் காரியங்களையெல்லாம் விவரமாய் லாபானுக்கு சொன்னான். அப்பொழுது லாபான், நீ என் எலும்பும் என் மாம்சமானவன் என்றான். ஒரு மாதம் வரைக்கும் யாக்கோபு அவனிடத்தில் தங்கினான். ஒரு மாதம் விருந்தும் மருந்துமாக சென்று விட்டது, சந்தோஷமாய் முடித்தது. இப்போது 15ஆம் வசனம். பின்பு லாபான் யாக்கோபை நோக்கி, நீ என் மருமகனாய் இருப்பதனால் சும்மா எனக்கு வேலை செய்யலாமா? சம்பளம் எவ்வளவு கேட்கிறாய் சொல் என்றான். லாபானுக்கு 2 குமாரத்திகள் இருந்தார்கள். மூத்தவள் பேர் லேயாள், இளையவள் பேர் ராகேல். லேயாளுடைய கண்கள் கூச்ச பார்வையாக இருந்தது. இந்த கூச்ச பார்வை என்பதை சொல்கிறாங்க, அது சற்று அழகற்ற கண்கள் என்று சிலர் சொல்கிறாங்க. அதுக்கு பல விளக்கங்களை கொடுக்கிறார்கள். சிலர் சொல்கிறது அவளுடைய பார்வை இலகுவானதாக இருந்தது என்று பல வார்த்தைகளை அதற்கு சொல்கிறாங்க. அல்லது அவளுடைய பார்வை மென்மையாக இருந்தது என்றெல்லாம் பல்வேறு பொருட்களை கொடுக்கிறார்கள். எது இருந்தாலும் பிரச்சனை ஒன்றுமில்லை. இந்த ராகேலுடைய பார்வையிலே சற்று கவர்ச்சி குறைவாக இருந்தது என்று கூட நாம் கொள்ளலாம். ராகேல் அல்ல, மன்னிக்கவும், லேயாள். இந்த ரெண்டாவது லேயாள் என்கிற பெயருக்கு பொருள் பசு. ஆங்கிலத்தில் வைல்டு கவுன்னு சொல்கிறாங்க. நாம் பசு என்று வைத்துக்கொள்வோம். அதுபோல் ராகேல் என்கிற பெயருக்கு ஆங்கிலத்திலே ஈவ் லேம், EWE, eve lamb என்று சொல்கிறாங்க. தமிழிலே அதை ஆட்டுக்குட்டி என்று மொழிபெயர்க்கிறார்கள். இவ்வண்ணமாக அவர்களுடைய பெயர்கள் வருகிறது. அதுபோல் லாபான் என்கிற பெயருக்கு சில அறிஞர்கள் வெள்ளை என்று பொருள் கொள்கிறார்கள். ஒருவேளை வெள்ளை என்றால் அவனுடைய மனம் வெள்ளை என்பது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அவனுடைய பெயருக்கும் அவனுடைய செயலுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கிறதை நாம் கவனிக்கின்றோம்.
சரி, இவனமாக சம்பளம் பேசும்போது அவன் அழகான ஒரு சம்பளத்தை சொல்றான். என்ன சொன்னான்? நான் 7 ஆண்டுகள் உம்மோடு வேலை செய்கிறேன். 18ஆம் வசனம், யாக்கோபு ராகேல் மேல் பிரியப்பட்டு உம்முடைய இளைய குமாரத்தியாக ராகேலுக்காக உம்மிடத்தில் 7 வருஷம் வேலை செய்கிறேன். இது அந்த கால வழக்கமாக இருந்திருக்கு. எப்படின்னா, இந்த நுசி டேப்லெட்டில் கூட இதுகளுக்கான ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. ஒரு ஆண் தன் வாழ்க்கை துணையாக தெரிந்து கொடுக்க போகிற பெண்ணுக்காக அவள் தந்தையிடம் பல ஆண்டுகள் வேலை செய்து அந்த ஊதியத்தை அவனுக்கு கொடுத்து அந்த அவனுடைய அந்த எஜமானுடைய மகளை மணம் முடிக்கிற ஒரு வழக்கம் அன்றைக்கு இருந்ததாக இருக்கிறது. அந்த இப்போது இவன் அது 7 ஆண்டுகள் என்று சொல்கிறான். இப்போ 7 ஆண்டுகள் என்று சொல்லும்போது சில அறிஞர்கள் இவ்வண்ணமான ஒரு கணக்கீடை சொல்கிறார்கள். அது என்னவென்றால், அன்றைய பாபிலோனிய அளவுப்படி ஒரு மாத சம்பளம் என்பது 1 அல்லது 1.5 சேக்கல். ஒரு மாத சம்பளம் 1 அல்லது 1.5 சேக்கல். அதை அதிகபட்சமாக ஆண்டுக்கு 10 சேக்கல் வரை, 12 மாதங்கள் உண்டு, ஆனால் அதிகபட்சமாக 10 சேக்கல் வரை சம்பளமாக கொடுப்பார்களாம். இப்போ 7 ஆண்டுகள் இவளுக்காக வேலை செய்வதென்பது மிக அதிகமான தொகை என்று சொல்றாங்க. காரணம் என்னவென்றால், நான் ஒரு புஸ்தகத்தில் படித்தேன், ஒரு மணப்பெண்ணை ஒருவன் திருமணம் செய்வதற்காக அவள் தந்தைக்கு அன்றைய பாபிலோனிய முறைப்படி அதிகபட்சமாக, அதாவது மிக மிக அதிகபட்சமாக 40 சேக்கல் தான் கொடுப்பாங்களாம். மிக மிக அதிகமாக, அதாவது 10லிருந்து 40 வரை கொடுப்பாங்களாம். ஆனால் அப்படி என்றால் யாக்கோபு எவ்வளோ கொடுத்துருக்கிறான்? 40க்கு பதிலாக 70, குறைந்தபட்சம் 70 சேக்கல் கொடுத்துருக்கிறான். அப்போ லாபானுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம், என்னடா இவ்வளோ பெரிய தொகையை தாரான் என்று. அதனால்தான் லாபான் உடனடியாக சம்மதிச்சான். அவன் ரொம்ப வெள்ளை மனம் கொண்டவன் அல்லவா? ஆகவே அவன் அப்படியே உடனடியாக அதை சம்மதித்து விட்டான். அடுத்தது இவனமாக படிக்கும்போது அதில் அருமையான ஒரு வார்த்தை வருகிறது. 20ஆம் வசனத்தில் கடைசி பகுதியிலே, அவள் பேரில் இருந்த பிரியத்தினாலே அந்த வருஷங்கள் அவனுக்கு கொஞ்ச நாளாக தோன்றியது. அல்ல, அது அவனுடைய அவள் மீது அன்பு வைத்திருக்கின்றான். இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு? 77 + 7, 84 வயது ஆகிவிட்டது. ஏகதேசம் ஆபிரகாமுக்கு இஸ்மவேல் பிறந்த வயதாக கருதப்படுகிறது. பின்பு யாக்கோபு லாபானை நோக்கி, என் நாட்கள் நிறைவேறினபடியினால் என் மனைவியிடத்தில் நான் சேரும்படி அவளை எனக்கு தர வேண்டும் என்றான். அப்பொழுது லாபான் இவ்விடத்து மனிதர் எல்லோரையும் கூடி வரச் செய்து, பாருங்கள் லாபானுங்க தந்திரமான செயலை பாருங்க. அப்பொழுது லாபான் இவ்விடத்து மனிதர் எல்லோரையும் கூடி வரச் செய்து விருந்து பண்ணினான். திருமண விருந்து அது 7 நாட்கள் செல்லும். அதை சில அறிஞர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த 7 நாட்கள் என்பது இந்த பிரைடல் வீக்னு சொல்லுவாங்க. இந்த பிரைடல் வீக் வந்து படைப்பின் 7 நாட்களோடு ஒப்பிடுது. ஏன்னா இந்த 7 நாட்கள் முடிந்து அவர்கள் திருமண உறவுடைய அந்த தாம்பத்திய உறவுக்கு சென்று ஒரு புதிய உயிர் உருவாகிறது. அது படைப்புக்கு ஒப்பிடுவதாக ஒரு விளக்கத்தை சில அறிஞர்கள் கொடுக்குறாங்க. அதனால்தான் இந்த 7 நாள் திருமண விருந்தை அந்த கிழக்கு பகுதிகளிலே கொண்டாடினார்கள். அதை பிற்காலத்திலே யூதர்களும் அதை கொண்டாடியதாக வருகிறது. 23ஆம் வசனம், அன்று இரவிலே அவன் தன் குமாரத்தியாகிய லேயாளை அழைத்து கொண்டு போய் அவனிடத்தில் விட்டான். அவளை அவன் சேர்ந்தான். பாருங்க, இந்த கூடாரத்தில் இரவில் கொண்டு விடுறான், முக்காடு போட்டிருப்பாங்க. இந்த இடத்துல ஒன்று கவனிக்க வேண்டியது, இரவிலே கண் தெரியாத வேளையிலே, கண் மங்கிய வேளையிலே இவன் ஏமாற்றினான். இதை என்ன சொல்லாங்கன்னா, எப்படி கண் மயங்கி இருந்த ஈசாக்கை யாக்கோபு ஏமாற்றினானோ அதுபோல கண் மங்கிய வேளையிலே, பார்வை மங்கிய வேளையிலே லாபான் இவனை ஏமாற்றினான். சரிக்கு சரி கட்டிட்டான் இல்ல, அந்த விதமாக இருக்கிறது. அன்று இரவிலே அவன் தன் குமாரத்தை லேயாளை அழைத்து கொண்டு போய் அவனிடத்தில் விட்டான். அவளை அவன் சேர்ந்தான். லாபான் தன் வேலைக்காரியை சில்பாளை தன் குமாரத்தி ஆகிய லேயாளுக்கு வேலைக்காரியை கொடுத்தான். இது அந்த காலத்திலே திருமணம் முடித்து போகிற பெண்களுக்கு தகப்பன் சில வெகுமதிகளை கொடுப்பது உண்டு. ஆனால் இங்கே வெகுமதிகளை கொடுத்ததாக வரவில்லை, ஒரு வேலைக்காரியை மட்டும் கொடுத்ததாக வருகிறது. அதனால தான் பிற்காலத்தில் இந்த லேயாளும் ராகேலுமே ஒரு இடத்துல சொல்லுவாங்க, என் தகப்பன் எங்களை வஞ்சித்து விட்டாருங்கிற ரீதியிலே பிற்காலத்தில் பேசுவாங்க. ஏனென்றால் திருமணத்தின் போது கொடுக்க வேண்டிய பொருளை வெகுமதியை கொடுக்காம வெறும் வேலைக்காரியை கொடுத்து சமாளித்து விட்டார். காலையிலே இதோ அவள் லேயாள் என்று யாக்கோபு கண்டு லாபானை நோக்கி, ஏன் எனக்கு இப்படி செய்தீர்? இல்லையா, இவனுக்கு தான் செய்தது ஞாபகம் வரல. 7 ஆண்டுகளுக்கு முன்னாக இவன் செய்த ஞாபகம் வரல. ராகேலுக்காக அல்லவா உம்மிடத்தில் வேலை செய்தேன், பின்ன ஏன் எனக்கு வஞ்சகம் பண்ணினீர் என்றான். அதற்கு லாபான், மூத்தவள் இருக்க இளையவளை கொடுப்பது இவ்விடத்து வழக்கம் அல்ல.
அது பல நாடுகளிலே அது இருக்கிறது, அன்றைக்கும் அப்படி தான் இருந்திருக்கிறது. இவளுடைய 7 நாளை நிறைவேற்று. அதை நாம் ஏற்கனவே சொன்னோம் அல்லவா? இந்த 7 நாள் என்பது அந்த பிரைடல் வீக், திருமண விருந்து. இது படைப்போடு ஒப்பிடுவது உண்டு. அவளையும் உனக்கு தருவேன், அவளுக்காகவும் நீ இன்னும் 7 வருஷம் என்னிடத்திலே வேலை செய்கின்றான். அந்தபடியே யாக்கோபு அவளுடைய 7 நாட்கள் நிறைவேற்றினான். அப்பொழுது தன் குமாரத்தியாகிய ராகேலையும் அவனுக்கு மனைவியாய் கொடுத்தான். மேலும் லாபான் தன் வேலைக்காரியாகிய பில்காளை தன் குமாரத்தியாகிய ராகேலுக்கு வேலைக்காரியாய் கொடுத்தார். இங்கேயும் வேறு எந்த வெகுமதியும் கொடுக்கல, ஒரு வேலைக்காரியை மட்டும் கொடுத்து சமாளித்து விடுகிறான். யாக்கோபு ராகேலையும் சேர்ந்தான். லேயாளை பார்க்கிலும் ராகேலை அவன் அதிகமாய் நேசித்து பின்னும் 7 வருஷம் அவனிடத்தில் சேவித்தான். இப்படி 14 ஆண்டுகள் அங்கே வேலை செய்தான். இந்த காலகட்டத்தில் அவனுக்கு பிள்ளைகள் பிறக்கிறது. அந்த பிள்ளைகள் பிறந்ததில் நமக்கு தெரியும், யாக்கோபுக்கு மொத்தம் 12 பேர். அந்த 12 பேரில் முதலாவது 4 பிள்ளைகள் இந்த இடத்துல பிறந்திருக்கிறார்கள். அந்த 4 பேர், அந்த வசனபகுதி 31 35 வரை வருகிறது. அந்த வசனப்பகுதியை நம்ம வாசிக்க வேண்டாம், ஏன்னா நமக்கு அவங்க பிள்ளைகள் பிறந்த மட்டும் வருகிறது. அந்த பிள்ளைகளுடைய பெயரையும் பொருளையும் மட்டும் நம்ம பார்ப்போம். இந்த 4 பிள்ளைகளும் இங்கே வந்து ரூபன், சிமியோன், லேவி, யூதா என்று 4 பிள்ளைகள் பிறக்கிறாங்க. இந்த 4 பிள்ளைகளும் யாருக்கு பிறந்தார் என்றால் அற்பமாய் எண்ணப்பட்டதான லேயாளுக்கு பிறந்தார்கள். இல்லை, இந்த இடத்துல கூட அற்பமாக எண்ணப்படும் போது தேவனர்களோடு இருக்கிறார் என்பதை கூட நாம் அறிந்து கொள்ளலாம். இதில் முதலாவது பையனுக்கு பேர், முதலாவது மகனுக்கு பேர் ரூபன். அந்த ரூபன் என்கிற பெயர் ஆங்கிலத்திலே சி எ சன் என்று சொல்கிறாங்க. தமிழில் பார் இதோ மகன் என்றும் மொழிபெயர்க்கிறாங்க, அல்லது தேவன் கண்ணோக்கினார் என்றும் மொழிபெயர்க்கிறார்கள். கண்ணோக்கமாயிருத்தல், தேவன் கண்ணோக்கினார் என்றும் சொல்கிறாங்க. ரெண்டாவது மகனுக்கு பெயர் 33ஆம் வசனம் சிமியோன். ரூபனுக்கு பேர் 32 வருகிறது. ரெண்டாவது மகன் சிமியோன். சிமியோன் என்றால் ஆங்கிலத்திலே ஹியரிங் என்று பொருள். தமிழிலே கேட்டல் அல்லது கேட்கிறவர் என்று மொழிபெயர்க்கிறார்கள். கேட்டல் அல்லது கேட்கிறவர் என்று சொல்கிறாங்க. 34ஆம் வசனத்தில் லேவி. லேவி என்றால் ஆங்கிலத்திலே ஜாயிண்ட் என்று சொல்கிறாங்க. தமிழில் இணைதல், அணைத்துக்கொள் அல்லது ஆசாரியன். இணைதல், அணைத்துக்கொள், ஆசாரியன் என்று பல பொருள்களை கொடுக்கின்றார்கள். 35ஆம் வசனம் யூதா. ஆங்கிலத்திலே பிரைஸ், தமிழிலே துதி. இப்படி இந்த 29வது அதிகாரம் யாக்கோபு லாபான் வீட்டிலே சென்று 14 ஆண்டுகள் உழைத்ததும் அங்கே திருமணம் செய்ததும், 2 பேரை திருமணம் செய்தான். அடுத்தது லேயாளுக்கு பிறந்த 4 குழந்தைகளுடைய பட்டியலை முடிகிறது. இதை ஒன்றை நாம் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த 2 திருமணம் செய்வதை பைபிள் பதிவு செய்கிறது. ஆனால் தேவனுடைய திட்டம் அது அல்ல. ஆதியிலே தேவன் ஆதாம் ஏவாளாத்தான் படைச்சார். பின்பு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்ட போதும் அதை தெளிவுபடுத்தி விட்டார். இது அந்த காலத்திலிருந்த ஒரு வழக்கம். அந்த வழக்கம் அவனமாய் போனதை பதிவு செய்கிறாரே தவிர மற்றபடி அதை அங்கீகரித்தார் என்பதுக்கு இதை வைத்து நாம் வாதம் செய்யக்கூடாது.